லண்டனில் மாஸ் காட்டிய jaishankar, ஒற்றை பேச்சால் பாகிஸ்தானுக்கு ஆப்பு. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar london சென்றுள்ளார். லண்டனில் பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் செவனிங் ஹவுஸில் சந்தித்து இருதரப்பு ஆலோசனையில் கலந்து கொண்டார். அப்போது அரங்கிற்கு வெளியே காலிஸ்தான் ஆதரவாளர்கள் குழுமி jaishankarக்கு எதிராக கோஷமிட்டனர். காலிஸ்தான் ஆதரவு பதாகைகளையும் ஏந்தியிருந்தனர். அதில் ஒருவர் அமைச்சர் jaishankar சென்ற காரின் முன்னால் பாய்ந்து அவரை தாக்க முயற்சி மேற்கொண்டார். மேலும் ஆத்திரமடைந்த அவர் கையில் வைத்திருந்த இந்திய தேசிய கொடியை கிழித்தெறிந்தார். இது உலகம் முழுவதும் இருக்கும் இந்தியர்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியது. அமைச்சர் jaishankar தாக்க முயன்றவரை போலீசார் கைது செய்யாமல் எச்சரித்து அனுப்பியது மேலும் கோபத்தை உண்டாக்கியது. பிரிவினைவாத பயங்கரவாத இயக்கத்தின் செயலை கண்டிக்கிறோம். ஜனநாயக அரசு அளித்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தும் இந்த செயல் கவலை தருகிறது. சம்பந்தப்பட்ட அரசு கடமையை உணர்ந்து செயல்படும் என நம்புகிறோம் என தனது கண்டனத்தை இந்திய வெளியுறவுத்துறை பதிவு செய்திருக்கிறது. இது இப்படி இருக்க சவுதம் ஹவுஸில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பல்வேறு விவகாரங்கள் குறித்து jaishankar கருத்து தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் Trumpின் பரஸ்பர வரி விதிப்பு கொள்கை குறித்து jaishankar கூறியதாவது: அமெரிக்காவுடனான பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக அமைச்சர் பியூஷ் கோயல் அமெரிக்காவில் இருக்கிறார். அவருடன் நான் ஆலோசித்தேன். இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தின் அவசியம் குறித்தும் இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. Trumpின் தலைமையின் கீழ் அமெரிக்க நிர்வாகம் இந்தியாவின் நலன்களுடன் ஒத்துப்போகும் பன்முகத்தன்மையை நோக்கியே செல்கிறது என்று கூறினார். அடுத்து காஷ்மீர் பிரச்சினைக்கு Trump உதவியை நாடி பிரதமர் மோடி தீர்வு காண முடியுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த jaishankar, காஷ்மீரில் பெரும்பாலானவற்றை நாங்கள் சிறப்பாக சரி செய்திருக்கிறோம். 370வது சட்டப்பிரிவை நீக்கியது, வளர்ச்சி, பொருளாதார நடவடிக்கைகள், சமூக நீதியை மீட்டெடுத்துள்ளது, மிக அதிகமான வாக்குப்பதிவுடன் தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது, சட்டவிரோத பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கும் காஷ்மீரின் திருடப்பட்ட பகுதியை திரும்ப பெற்ற பின் காஷ்மீர் பிரச்சினை முற்றிலுமாக தீர்க்கப்படும். காஷ்மீரில் நிலவும் மனித உரிமை பிரச்சினைகளில் சிலவற்றில் அரசு அதிக கவனம் செலுத்துவதும் தீர்வு காண்பதும் அவசியமாக இருக்கலாம். ஆனால் உலகளவில் பார்த்தால் இந்தியா மனித உரிமைகளை பேணுவதில் வலுவாக இருக்கிறது என jaishankar பதிலளித்திருக்கிறார். அந்த நிருபர் கேள்வி எழுப்பிய விதத்தையும் அதற்கு jaishankar ஆற்றிய எதிர்வினையும் தற்போது காணொலியாக உலகம் முழுவதும் வைரலாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீரை வைத்து இந்தியாவின் நற்பெயரை சர்வதேச அரங்கில் கெடுக்க நினைக்கும் பாகிஸ்தானுக்கு jaishankar இதன் மூலம் சரியான பதிலடி தந்திருக்கிறார். மேலும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்க எந்த எல்லைக்கும் செல்ல மத்திய அரசு தயாராக இருக்கிறது. தற்போது பாகிஸ்தானில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வசிக்கும் மக்களும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றனர். அங்கு கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை. அந்த பகுதி மக்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நிச்சயமாக இந்தியாவுடன் இணையும் என்று மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா சில நாட்களுக்கு முன்பு பேசியது கவனிக்கத்தக்கது.